Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பிராய்லர் கோழி நல்லதா நாட்டுக்கோழி நல்லதா? இது காமன் எல்லாரும் சொல்லிடுறாங்க ஒரே விஷயம், நாட்டுக்கோழி நல்லது. ஆமா, நாட்டுக்கோழி நல்லதான். ஆனா பிராய்லர் கோழியில ஏகப்பட்ட பெனிஃபிட் உண்டு. அதை நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம பிராய்லர் கோழினா ஒரு பெரிய நெகட்டிவிட்டியா பார்ப்போம் எப்பவுமே. ஏன் பார்த்தா ஊசி போட்டு வளர்க்குறாங்க, ஊசி போட்டு வளர்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஹார்மோன்ஸ் போட்டு அதை சேஞ்சஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் நியூஸ் சொல்லிட்டே இருக்கு. ஆக்சுவலாக அது ஊசி வந்து போடுவாங்க. அது என்ன ஊசினா ஆன்டிபயோட்டிக். நம்ம போறோம்ல நார்மலா நோய் எதிர்ப்பு சக்தி போற ஊசி தான் அந்த பிராய்லர் கோழிக்கு போறாங்க. இவங்க சொல்ற மாதிரி ஹார்மோன் சேஞ்சஸ், ஹார்மோன் வேகமாக வளர்ச்சியாக இருக்காண்டி ஊசி போறாங்க. அது ஃபேக் நியூஸ், யாரும் நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த கோழி பிராய்லர் கோழி என்னென்ன முதல்ல பார்த்துக்கலாம். முதல்ல நார்மலா அந்த காலத்துல இருந்து வந்த நாட்டுக்கோழி வந்து எல்லா நாட்டோட கோழியும் பார்த்தீங்கன்னா நார்மலா எழுபது நாள் ஆகும். இப்போ ஒரு ரெண்டு கிலோ வர்றதுக்கு எழுபது நாள் கிட்ட ஆகும். பட் அந்த பிராய்லர் கோழி எப்படி பார்த்தீங்கன்னா எந்த எல்லா எந்தெந்த பிரீடு நல்லா வேகமாக வளருதோ அது கிராஸ் பிரீடு ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி முதல் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல சம் சம்திங்ல ஓப்பன் பண்றாங்க. ஆயிரத்தி எழுபதுல இருந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிரீடு நல்லா வளருதா, இன்னொரு பிரீடு நல்லா வளருதா, அதை கிராஸ் விடுவாங்க. அடுத்து அது நல்லா வளருதா, எந்த ஒரு ஆவரேஜ் பண்ணி கொஞ்சமா அந்த எழுபது நாள் வந்து கொஞ்சமா ஆவரேஜ் பண்ணி கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு. முத முத ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா எழுபது நாள் இருந்துச்சு. அதை அப்படியே பாதியாக்கி முப்பத்தஞ்சு நாள் கொண்டு வந்தாங்க. அதுதான் பிராய்லர் கோழி. அதாவது அது வந்து ஊசி போட்டு வளர்க்குற நார்மல் பிரீடு. அந்த பிரீடு வந்து வளர்ச்சியான பிரீடு, வேற ஒன்றும் இல்லை, வேகமா வளரக்கூடிய பிரீடு. அதனால அதுக்கு வந்து ஹார்மோன்ஸ்ல இருந்து எல்லாமே கொஞ்சம் பவர்ஃபுல், ப்ரோட்டீன் அதிகம், எல்லாமே அதிகம். இது போக அந்த அந்த பிரீடுக்கு தனியாக ஃபுட்டு கொடுப்பாங்க. என்னன்னா சத்தான சாப்பாடு அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ மிச்ச நாட்டுக்கோழி அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப நார்மலா போற ஃபுட்டு தான் கொடுப்போம். பட் பிராய்லர் கோழி கொடுக்குற சாப்பாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை நல்ல வேகமா வளர்ச்சி ஆகுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபீட் கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் அந்த பிராய்லர் கோழி வந்து வேகமா வளருது. இது போக பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ற பிள்ளைங்கலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிராய்லர் கோழி சாப்பிட்றதுனால வேகமா ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக உண்மையான நியூஸ். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட உடல் வளர்ச்சி வந்து வேகமாகும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த பிராய்லர் கோழியில கொஞ்சம் ஹார்மோன்ஸ் அதிகம். ஏன்னா அது வந்து வேகமா வளரக்கூடிய கோழி. நேச்சுரலாகவே அந்த உடம்புக்கு வந்து வேகமா வளரும். அதனாலதான் அந்த அந்த இது சாப்பிட்றனா பிள்ளைங்க வந்து வேகமா ஏஜ் அட்டன் பண்ணிடும். இது பெரிய மைனஸ் இருக்கு, ப்ளஸ் இருக்கு. என்னன்னா சில ஏஜ் கூடின பிள்ளைங்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ணலன்னா பிராய்லர் கோழியா கொடுப்பாங்க. சில இது கொடுத்தனா வேகமா ஆயிடுவாங்க. ஸோ இது நம்ம அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெனிஃபிட் தான் உண்டு, பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிராய்லர் கோழி வந்து இந்த பிரெக்னன்சி லேடிஸ் இவங்களுக்குலாம் கொஞ்சம் இந்த கருமுட்டைகள் கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இந்த பிராய்லர் கோழி கொடுத்ததுன்னா சாப்பிட சொல்லுவாங்க, டாக்டரே சஜஷன் பண்றாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அது வந்து வளர்ச்சி அதிகம், புரோட்டீன் அதிகம். இது போக அந்த ஹார்மோன்ஸ் வந்து தன்னை உடம்புல என்னென்ன இல்லையோ அதை ப்ரொடக்ஷன் பண்ண வைக்கும். ஸோ பிராய்லர் கோழி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, டாக்டர் சஜஷன் பண்றாங்க. இது போக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு கிராமா தேவை புரோட்டீன் ஒரு நாளைக்கா எடுக்கணும்.
ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் எடுக்கணும்னு பார்த்துக்கோங்க. அப்படின்னா நம்ம இப்போ ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ இருக்கணும் சம்திங்ல இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி கிராம்ஸ் நம்ம டெய்லி எடுக்கணும். பிராய்லர் கோழியில் பார்த்தீங்கன்னா இரு முப்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ப்ரோட்டீன் தான் இருக்கு. ஸோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டயர்டாக இருக்கு, ஒரு காய்ச்சலோ சளியோ வந்தால் உடம்பு ரொம்ப ட்ரை ஆயிரும், நம்ம எந்திரிக்க கூட முடியாம அளவுக்கு இது ஆயிரும். அந்நேரம் நீங்க பிராய்லர் கோழி சிக்கனை ஒரு கால் கிலோ வாங்கி சாப்பிட்டு பாருங்க, உடம்பு டக்குன்னு ஆக்டிவிட்டி ஆகும். இது பெரிய பெனிஃபிட். ஏன்னா அந்த அந்நேரம் டக்குன்னு உங்களுக்கு உடம்பு ப்ரோட்டீன்ஸ் உடனே கொடுக்கும், எதிர்ப்பு சத்து கொடுக்கும், ஆன்டிபயோட்டிக் எல்லாருமே கொடுக்கும். நம்ம ஊசி போடுற மாதிரி தான் அதுவும் கொஞ்சோண்டு சாப்பிட்டாலே அவ்வளோ எனர்ஜெட்டிக் கொடுக்கும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.